இன்று நம்ம ரிஷப ராசிக்காரர்களுக்கான 2026 வருட ராசி பலனை முழுமையாக பார்ப்போம். ஆனா வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதுக்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் எங்களுக்கு பெரிய ஊக்கம். ரிஷப ராசிக்காரர்களே, 2026 ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடையாள மாற்றத்தின் காலம். சந்திரன் ஆட்சி செய்கின்ற இந்த ராசிக்கு இந்த ஆண்டு நிலைத்தன்மையும் வளர்ச்சியும் கிடைக்கும் காலம். வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனா உங்கள் உழைச்சியும் புத்திசாலித்தனமும் மேலே கொண்டு போகும். புதிய பொறுப்புகள், மேலதிகாரிகளின் நம்பிக்கை மற்றும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வாய்ப்பு இந்த ஆண்டில் நடக்கும். வேலை தேடுபவர்களுக்கு அட ஏதோ தடுக்குதுன்னு தோன்றியதே முடியும். சரியான நேரம் 2026 நடுப்பகுதியிலிருந்து ஆரம்பமாகிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆனா பயப்பட வேண்டாம். வருமானம் குறைவதில்லை. மேலும் புதிய வருவாய் வழிகள் திறக்கும். முதலீடு செய்ய நினைப்பவர்கள் இந்த ஆண்டு மிக ஸ்ட்ராங். குடும்பத்தில் அமைதி, பாசம், புரிதல் உங்களை மனதளவில் உற்சாகப்படுத்தும். திருமணம், குழந்தை பேறு, வீடு வாங்குதல் இவை அனைத்தும் 2026 ரிஷபராசிக்கான நல்ல நேரம். உடல் நலத்தில் சிறிய சோர்வு, மன அழுத்தம் கூடலாம். ஆனா கவலை வேண்டாம். அன்றாட நடை, தியானம் உங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். வியாபாரிகளுக்கு 2026 அசத்தலான வளர்ச்சி. புதிய டீல்கள், புதிய கிளையண்ட், புதிய பார்ட்னர்ஷிப் எல்லாம் சாதகமாக அமையும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களே, 2026 உங்கள் வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் நிலை பெற்ற வருடம். நேரம் உங்களோட பக்கம்தான். உழைத்தால் பலன், முயன்றால் உயர்வு. இதுதான் 2026 ரிஷப ராசிக்காரர்களின் வருட பலன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம குடும்பத்தோட சேர்ந்து இருக்குங்க. உங்க ராசி என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ராசி பலனோட சந்திக்கிறோம்.